எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த அதிகாலை வேளையிலே உயிர்த்தெழுந்த ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பிற்பாடு சகல சீஷர்களும் ஜனங்களும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர் கலிலேயாவிலிருந்து அவர் பரலோகம் போனார் என்று சொல்லி வாசிக்கிறோம். போகும் பொழுது சொன்னார், நான் திரும்ப வருவேன். எதற்காக வருகிறார்? நம்மை பரலோகத்துக்கு அழைத்துச் செல்லும்படியாக. தேவனுடைய பிள்ளை யோவான் எழுதிய சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசித்தோமானால், நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன். செய்தியின் தலைப்பு, நான் மறுபடியும் திரும்ப வருவேன். என கண்பான தேவ ஜனமே, ஆண்டவர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல. அவர் வாக்குத்தத்தத்தில் எவ்வளவு உண்மையாயிருக்கிறார். திரும்ப வருவேன் என்று சொன்ன தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வருகிறார். எதற்காக வருகிறார்? அவர் போய் நமக்காக ஒரு வாசஸ்தலத்தை உருவாக்கி அங்கே தேவனாய் கர்த்தர் எல்லாவற்றையும் முடித்துவிட்டு வருவேன் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு விசுவாசிக்கும் இது ஒரு நம்பிக்கை. என் ஆண்டவர் திரும்ப வருவேன் என்று சொன்னவர் வருவார். நாம் பார்க்கிறோம், நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி. முதலாவது நமக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுகிறவர் அவர் இருக்கும் இடத்திலே நம்மை இருக்கும்படியாக திரும்ப வருகிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த காலை வேளையில நாம் அவருடைய நோக்கம் என்ன? அவர் சொல்லுகிறார், நான் இருக்கும் இடத்தில் நீங்கள் இருக்க வேண்டும், நீங்கள் இருக்கும் இடத்தில் நான் இருக்க வேண்டும். அதுதான் தேவனுடைய வாஞ்சை. இன்றைக்கு என்ன அருமையான தேவப்பிள்ளை, தேவன் திரும்ப வருகிறதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. நாம் இந்த உலகத்திலே பட்ட பாடுகளும் வேதனைகளையும் எல்லாவற்றையும் மாற்றி நாம் அவரோடு கூட நாம் ஆயிரம் வருஷ அரசாட்சியிலே நாம் இருக்க கர்த்தர் நம்மை திரும்ப வந்து அழைத்து போகிறார். ஆகவேதான் நாம் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்ற வாஞ்சை அவருக்கு இருப்பது போல நமக்கும் இருக்க வேண்டும். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் பிள்ளைகளும் இருக்க வேண்டும். எப்படி வருகிறாராம்? ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கர்த்ததாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் உயிரோடு எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்க நாமும் கர்த்தருக்கு எதிரின்று போக மேகங்கள் மேல் அவரோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். தேவனுடைய பிள்ளை ஆரவார சத்தத்தோடும் தேவனாய் கர்த்தர் எடுத்துக்கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்களோடும் கூட கர்த்தர் வருவார். அப்பொழுது நாமும் உயிரோடு இருக்கிற நாமும் அவரோடு கூட சேருவோம். இன்றைக்கு உன்னுடைய வாஞ்சை என்ன? உன்னுடைய தீர்மானம் என்ன? கர்த்தருடைய வருகை உண்டு என்பதை நாம் புரிந்திருக்கிற நாம் கர்த்தரிடத்தில் சொல்ல வேண்டும், கர்த்தாவே நீ திரும்ப வரப்போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். மாரநாதா என்ற வார்த்தையோடு கூட நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த நன்மைகள் நினைத்து கர்த்தாவே நீர் வரும்பொழுது நாங்களும் ஆயத்தமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஒரு மனுஷனுக்கு, ஒரு தெய்வ பிள்ளைக்கு, தேவனை அறிந்து ஆராதிக்கிற பரிசுத்தவானுக்கு தேவையானது நாம் அவருடைய வருகையிலே நாம் பரிசுத்தமாய் கடந்து போக கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆகவே நாம் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிப்போம். கிறிஸ்துவுக்குள் மகிமையாய் வரப்போகிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களை சேர்த்து கொண்டதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுக்குள்ளே இந்த நம்பிக்கையை கொடுத்து நீ திரும்பவும் வருவீர், உபத்திரவ காலத்துக்கு முன்பாக நீ சபை எடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்த தேவனாகிய கர்த்தர் நீ அதை நிறைவேற்றப் போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான தேவ பிள்ளைகளுக்கு, யூடியூப் நேயர்களுக்கும் என் தேவனாய் கர்த்தருடைய ஆவியானவர் தாமே கர்த்தாவே எங்களுக்கு ஒரு மாற்றங்களை கொடுக்கும்படி செபிக்கிறேன். ஆசீர்வதியும். தொடர்ந்து உம்முடைய கரம் இருக்கட்டும். இந்த செய்திகள் வல்லமையாய் வர என் தேவனாய் கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரோடும் இருப்பாராக. ஆமென்.